களுக்கும் வணக்கம். தமிழக வெற்றிக் கழகம் நடத்துகின்ற ஒரு அரசியல் கட்சி நடத்துகின்ற ஒரு பொதுவான விழாவில், ஒரு பொது விழாவை இவ்வளவு ஒழுங்காகவும் சரியான ஒருங்கிணைப்போடும் எந்த ஒரு அரசியல் கட்சியும் நடத்தியதாக நாங்கள் இதுவரை பார்த்ததே இல்லை. ஒரே ஒரு காரணம்தான், தலைமை சரியாக இருந்தால் தொண்டர்கள் சரியாக இருப்பார்கள். இங்கு தலைமை சரியாக இருக்கிறது, அதனால் தொண்டர்கள் சரியாக இருக்கிறார்கள். இது ஒரு வாழ்த்து. இன்னொரு வேண்டுகோள் தான். இந்த தமிழ் சமூகம் மட்டும்தான் கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே, பிச்சை எடுத்தாவது பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னு சொல்கிற தமிழ் சமூகம். ஆனால் இந்த தமிழ் சமூகத்தில் இப்போ படிச்சுட்டு வர்ற பிள்ளைகளுக்கு ஏகப்பட்ட கேட்டை போடுறாங்க, நீட்டை போடுறாங்க. ஒரு மொழி மட்டும் படித்தா பத்தாது, இன்னொரு மொழியெல்லாம் படிக்கணும் அப்படின்னு சேர்த்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ ஆட்சிக்கு வந்தோடனே நாங்கள் நீட்டெல்லாம் விளக்கிடுவோம்னு சொன்னவங்க, அந்த ரகசியத்தை நாங்கள் எங்கள் கைகளுக்குள்ளே வச்சுருக்கோம்னு சொன்னவங்கெல்லாம் ரகசியமாகவே இன்னும் இருக்காங்க. அடுத்த தேர்தலும் வந்துருச்சு. இப்போ ஒன்றே ஒன்று தான் நடந்திருக்கு. என்னென்னா, ஜவுளி கடையில் நீட்டுக்கு தனியாக டாப்ஸ்ன்னு விற்கிற அளவுக்கு மாறி இருக்கு. அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு ஒரே ஒரு தீர்வாக பள்ளிக்கல்வி மட்டும் அல்ல, உயர்கல்வியும் சேர்த்து மாநில பட்டியலுக்கு வர்றதுக்கான அதிகாரம் உங்களுக்கு வர்றப்ப நீங்கள் அதை உறுதியாகவும் இறுதியாகவும் அதை கண்டிப்பாக செய்வீங்கன்ற நம்பிக்கை எல்லாரையும் போல் எங்களுக்கும் இருக்குது. அடுத்த ஆண்டு தேர்தல் இருக்கிறது, உங்களுக்கு அதிகாரமும் வரப்போகிறது. தமிழக வெற்றியில் விஜயும் இருக்கிறார், வெற்றியும் இருக்கிறது. நன்றி.